ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சூப்பரான ஹேர் டை தாங்க ரெடி பண்ண போகிறோம். கேரளாவில் ரொம்ப காலமாக ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்க ஒரு ஹேர் டையை தான் இன்றைக்கி நம்ம ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். இதுக்கு முக்கியமான பொருள்னு எடுத்துக்கிட்டால் செம்பருத்தி பூக்களை மட்டுமே பயன்படுத்தி இந்த ஹேர் டையை நம்ம ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். கேரளாவில் செம்பருத்தி இலையும் பூவும் தாங்க அங்கே ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். அதே மாதிரி கோகோனட் ஆயில், இது மூணை தான் அவங்க வந்து ரெகுலராக யூஸ் பண்ணிட்டு வராங்க. அதனால தான் அவங்களுக்கு நரைமுடிகளே இல்லை, முடியெல்லாம் நல்லா கருகருன்னு நல்லா லாங்காக வளர ஆரம்பிக்குது. அதே மாதிரி நம்ம இன்றைக்கி ஒரு சூப்பரான ஹேர் டையை ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். அங்கே என்ன ஸ்பெஷல்னு சொன்னாங்களோ அந்த ஹேர் டையை இன்றைக்கி ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த ஹேர் டை எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்றத நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போய் இந்த ஹேர் டை எப்படி ரெடி பண்ணுறது அப்படின்றத பார்க்கலாம்.
நம்ம ஹேர் டை ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு என்ன முக்கியமான பொருள் ஒன்று எடுத்திருக்கோம் அப்படின்னா செம்பருத்தி பூக்கள் தான் எடுத்திருக்கோம். ஃப்ரெஷ்ஷான பூ தான் இருக்கணும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. இந்த மாதிரி வாடி போயிருந்தாலும் தாராளமாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் கேட்கலாம், நாங்கள் எங்களுக்கு பூ கிடைக்கலாம் பொடி ஆட் பண்ணிக்கலாமா அப்படின்னு கூட கேட்கலாம். தாராளமாக ஆட் பண்ணிக்கோங்க. இருந்தாலும் நல்ல ஒரு நேச்சுரலாக ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். அதனால நான் பூக்களை வந்து ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு இந்த பூக்கள் இந்த மாதிரி கிடைக்கிற நேரத்தில் இந்த மாதிரி நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள். நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். ஹேர் க்ரோத்துக்கும் நல்லது, ஹேர் ஃபால்க்கும் ரொம்ப ரொம்ப நல்லது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்ல ரிசல்ட் தரும். இப்போ நம்ம இதை எப்படி நம்ம ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்றத பார்க்கலாம். இந்த மாதிரி பூக்கள் எடுத்தாச்சு. ஒரு இருபத்தஞ்சு பூ முப்பது பூ கிட்ட இருக்குது நான் எடுத்திருக்கேன். இப்போ இதை வந்து நல்லா வாஷ் பண்ணிட்டு நம்ம எடுத்துக்கலாம். காம்புகள் இருந்தால் மட்டும் எடுத்துருங்க. ஆல்ரெடி வந்து கொஞ்சம் வாடி போனாலே இந்த காம்புகள்லாம் உதிர்ந்துரும். பூக்கள் மட்டும் தான் நமக்கு இருக்கும். இப்போ இதில் வந்து தண்ணி ஊற்றி நம்ம வாஷ் பண்ணிட்டு எடுத்துக்கலாம். இப்போ இதில் வந்து தண்ணி நம்ம ஊற்றிக்கலாம். ஊற்றியாச்சு. இந்த பூக்களை வந்து நம்ம இந்த மாதிரி ஒரு டப்பியில் எடுத்துக்கலாம். வாஷ் பண்ணிட்டு நல்லா அழம்பிடுங்க. இப்போ இந்த பூக்கள் வந்து அப்படியே இருக்கட்டும். நம்ம அடுத்து என்ன பண்ணுறது அப்படின்றத பார்க்கலாம். இப்போ நம்ம ஒரு முக்கியமான பொருளை தான் ரெண்டு முக்கியமான பொருள்களை ஆட் பண்ண போகிறோம். ஏன்னா இதை வந்து நல்லா ஃப்ரை பண்ணி நம்ம எடுத்து ஆட் பண்ண போகிறோம் இந்த ஹேர் டைக்கு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி விட்டுக்கலாம். இந்த மாதிரி இரும்பு கடாய் இருந்தால் பயன்படுத்திக்கோங்க, அல்லது அடிகனமான ஒரு பாத்திரம் இருந்தால் கூட யூஸ் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ இதில் வந்து நம்ம என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா கொஞ்சம் ஹீட் ஆகட்டும். இப்போ நம்ம லோ ஃப்ளேமில் வச்சுக்கலாம். வச்சுட்டு இதில் வந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெல்லிக்காய் பொடி ஆட் பண்ணிக்கிறேன். ரொம்ப ரொம்ப நம்ம முடிக்கு ரொம்ப நல்லதுங்க. நல்லா வந்து கருகருன்னு மாற்றி கொடுக்கும். நான் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு, பெரிய ஸ்பூன் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெல்லிக்காய் பொடி, அதே அளவுக்கு நம்ம கடுக்காய் பொடி தான் ஆட் பண்ண போகிறோம். இந்த கடுக்காய் பொடி வந்து நம்ம முடிக்கு அவ்வளோ ஒரு ஹெல்ப் பண்ணும். நம்ம முடிய வேர்லேருந்து நல்லா கருகருன்னு வளர வைக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணும். அந்த கடுக்காய் பொடி வந்து நம்ம ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணியாச்சு. ரெண்டுமே ஈக்குவல் குவான்டிட்டியில் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நல்லா கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருங்க. ஏன்னா கடுக்காய் பொடி வந்து டக்குன்னு வந்து ஒரு மாதிரி கெட்டி கெட்டியாக அங்கங்கே கட்டி கட்டியாக ஆகிடும். நல்லா அந்த மாதிரி ஃப்ரை பண்ணிக்கலாம். கட்டிகள் இல்லாமல் நீங்கள் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க.
நல்ல ஒரு பிளாக் கலர் வர மாதிரி நீங்கள் இதை ஃப்ரை பண்ணிக்கலாம். இது ரெண்டுமே, அதாவது நெல்லிக்காய் பொடியும் சரி கடுக்காய் பொடியும் சரி, நம்ம முடிக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. முடியை வந்து நல்லா கரு கருன்னு மாற்றி கொடுக்கறதுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணும். வேற எதுவுமே நம்ம இதில் ஆட் பண்ண வேண்டியதில்லை. பாருங்க, நல்லா வந்து கலர் வந்து சேஞ்ச் ஆகி வருது. நீங்கள் ரொம்ப வந்து நம்ம புகையை விட்டுட்டாலும் அப்படியே ஒரு மாதிரி அனல் வர ஆரம்பிச்சிரும். அதனால நம்ம வந்து ஸ்டவ் வந்து சுவிச் ஆஃப் பண்ணிடலாம். ஆல்ரெடி நம்ம வச்சிருக்கிறது இரும்பு கடாய். இரும்பு கடாய் ரொம்ப ஹீட் ஏறுறதுனால அப்படியே அனல் வந்துச்சுன்னா அப்புறம் ரொம்ப நேரம் ஆகும். இப்போ நம்ம ஸ்டவ்வை சுவிச் ஆஃப் பண்ணியாச்சு. அந்த ஹீட்லேயே இது வந்து வறுபடும் பொழுது நல்ல ஒரு கலர் வந்து சேஞ்ச் ஆகி நமக்கு வந்துடும். இந்த மாதிரி நல்லா வந்து ஃப்ரை பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு கட்டிகள் விழாமல் இருக்கும். நல்லா சலிக்க வேண்டியதாக இருக்கும். இப்படி நீங்கள் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருக்கும் பொழுது அந்த கட்டிகள்லாம் நல்லா தூளாயிரும். பாருங்க, நல்லா பவுடர் மாதிரி நமக்கு வந்திருக்கு. நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ இதை அப்படியே விட்டுடலாம். இது கொஞ்ச நேரம் அப்படியே இருக்கட்டும், ஆறிடும். அது முன்னாடி நம்ம எடுத்து வச்சிருக்க செம்பருத்தி பூக்களை என்ன பண்ணலாம் அப்படின்றத பார்த்துட்டு வந்துடலாம். இது அப்படியே ஆறட்டும், கொஞ்ச நேரம் விட்டுறலாம். இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்க செம்பருத்தி பூக்களை வந்து மிக்சி ஜாரில் எல்லாத்தையுமே ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணிட்டு இதில் வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா திக்காக நல்லா நைஸாக நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இதில் தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ இதை வந்து நல்லா நைஸாக நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த ஹேர் டைக்கு நீங்கள் செம்பருத்தி பூக்கள் மட்டுமே பயன்படுத்தினா போதும், அமேசிங்கான ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். இப்போ நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம செம்பருத்தி பூக்களை அரைச்சிட்டு வந்தாச்சு. பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு கலரு. நீங்கள் இந்த அளவு கொஞ்சம் அதிகமாக பூக்கள் எடுத்தால் தான் நம்ம இந்த ஹேர் டையை வந்து ப்ரிப்பேர் பண்ண முடியும். பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. நான் லைட்டாக தொட்டாலே என் கையில் வந்து அந்தளவுக்கு நல்லா பிடிச்சிருச்சு. இங்கே பாருங்கள், இதெல்லாம் உங்களுக்கு தெரியுதான்னு தெரில. நல்லா வந்து கலர் பிடிக்குது. ரொம்ப இந்த ஹேர் டை வந்து நல்ல ஒரு ரிசல்ட்டை கொடுக்கும். பாருங்கள், ஒரு மாதிரி நல்ல ஒரு நவாப்பழ கலரில் என்னுடைய கை விரல்கள் வந்து மாறி இருக்கு. பாருங்கள், கலர் வந்து நல்லா சேஞ்ச் ஆயிருக்கு. இப்போ அடுத்து வந்து நம்ம எடுத்து வச்சிருக்கோம் பார்த்தீங்களா, இந்த பொடி ரெடி பண்ணி வச்சிருக்கோம்ல ஹேர் டை பொடி. இந்த பொடியில வந்து இந்த செம்பருத்தி பூவை வந்து நம்ம ஊற்றிக்கலாம். அரைச்சி வச்சிருக்க விழுதை வந்து நம்ம ஊற்றிக்கலாம் உள்ளார. எப்படி இருக்கு பாருங்க கலரு. இப்போ இதில் வந்து கொஞ்சமாக தண்ணி விட்டுட்டு நான் வந்து இதை அலம்பிட்டு உள்ளே ஊற்றிக்கிறேன்.
இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுடலாம். நீங்கள் முதவே அரைச்சி வச்சுட்டு இதை வறுத்ததுக்கு அப்புறம் ஊற்றுனீங்கன்னா எல்லா பொடியும் அப்படியே வெளியில் பறந்துடும் உங்களுக்கு, ஏன்னா அந்த ஹீட்டில். அதனால நம்ம வந்து ஃபஸ்ட்டு ஹேர் டை பொடி வந்து ரெடி பண்ணிவிட்டு அப்புறமேட்டு நீங்கள் வந்து செம்பருத்தி பூவை மட்டும் அரைச்சி இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க நல்லா. எப்படி இருக்குது பாருங்கள், செம்மையாக இருக்குங்க. இப்போ இதை வந்து நம்ம ஓவர் நைட் வச்சு தான் ஹேரில் அப்ளை பண்ணணும், அப்படியே அப்ளை பண்ணக்கூடாது. இன்னும் ஒரு ப்ராசஸ் மட்டும் இருக்குது. இப்போ நம்ம இதை என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, நல்லா கலந்து விட்டாச்சு. கலந்து விட்டதுக்கப்புறம் நமக்கு வந்து கலர் நல்லா உங்களுக்கு பிடிக்கணும் அப்படின்னா இதை வந்து நம்ம அடுப்பில் வச்சு நல்லா சூடுபடுத்தணும். ஒரு நல்ல ஒரு கலர் கொடுக்கணும் இந்த ஹேர் டை தாங்க. எல்லா ஹேர் டையோட இந்த ஹேர் டை ஒரு முறை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், உங்கள் முடியை வந்து நல்லா கரு கருன்னு மாற்றி கொடுக்கும். நீங்களே நினச்சி பாருங்கள். என்னென்னா நெல்லிக்காய் பொடி நல்ல முடியை வந்து கருமையாக்கும். அதே மாதிரி கடுக்காய் பொடி கடுக்காய் பொடி வந்து வேரிலிருந்தே உங்கள் முடியை வந்து நல்லா கரு கருன்னு வளர வைக்கும். அந்த அளவுக்கு ஒரு எஃபெக்டிவான ஹேர் டை தான் இன்றைக்கி நம்ம ரெடி பண்ணியிருக்கிறது. இப்போ நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. கலர் பாருங்கள் எப்படி இருக்கு, நல்ல ஒரு டார்க் கலரில் இப்பயே இருக்குது. இப்போ நம்ம இதை வந்து அடுப்பில் வச்சு நல்லா சூடுபடுத்திடலாம். அடுப்பில் வச்சாச்சு, நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி விட்டாச்சு. இப்போ பாருங்கள் நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. கலர் பாருங்கள் எந்த அளவில் நல்லா டார்க் பிளாக் கலரில் இருக்குது. நல்லா கொதிச்சு இது வந்து திக்காக வரட்டும். நம்ம ஹேரில் அப்ளை பண்ணுற மாதிரி வந்துச்சுன்னா நம்ம ஹேரில் அப்ளை பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். அந்த அளவுக்கு நம்ம இதை வந்து திக்காக்கி எடுத்துக்கலாம். நீங்கள் வந்து இப்போ உங்ககிட்ட நெல்லிக்காய் பொடி இல்லை அப்படின்னா முழு நெல்லிக்காய் கிடைச்சா கூட அதை கூட நீங்கள் அரைச்சி இதில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். கடுக்காய் பொடி வந்து நீங்கள் ரெடி பண்ணுறது கஷ்டம். அதனால் நாட்டு மருந்து கடையில் உங்களுக்கு ஈஸியாக கிடச்சிரும். பாருங்கள் எவ்வளோ ஒரு டார்க் கலரில் இருக்குன்னு, நல்ல கருகருகருன்னு இருக்குது. இதில் சேர்த்துருக்கிறது மூணே மூணு பொருள்கள் மட்டும்தான் சேர்த்துருக்கோம். இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், செம்ம ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். நல்லா திக்காக வரட்டும். பாருங்கள் கலர் நல்லா சேஞ்ச் ஆகி நல்லா திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வந்துருச்சு பாருங்கள். இப்படியே நம்ம ஹேரில் அப்ளை பண்ணலாம். ஆனால் நமக்கு அந்த அளவுக்கு ஒரு கலர் வந்து நமக்கு கொடுக்காது. இதை வந்து ஓவர் நைட் வச்சாதான் நம்ம இந்த அயன் கண்டென்ட்லாம் நல்லா உள்ளே இறங்கி நல்ல ஒரு நமக்கு கலர் வந்து சேஞ்ச் பண்ணி கொடுக்கும். நீங்கள் அரைக்கும் போது நல்லா அரைச்சிருங்க மையாட்டம். முடிஞ்சால் ஃபில்டர் பண்ணி கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம்.
இப்போ நமக்கு நல்லா திக்காக வந்துருச்சு பாருங்கள். இப்போ நம்ம ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாம். இந்த கன்சிஸ்டன்சி வந்து நம்ம கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாம். அப்படியே இருக்கட்டும். ஒரு டென் மினிட்ஸ் கழிச்சுட்டு நம்ம இதை ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். நம்ம அதுக்கப்புறமேட்டு ஓவர் நைட் ஃபுல்லாக இருக்கட்டும். இது இருந்ததுக்கப்புறமே நமக்கு ரிசல்ட் எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். இப்போ நல்லா ஆறிடுச்சு. நம்ம ஒரு மூடியை போட்டு மூடி வச்சிடலாம். ஓவர் நைட் அப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறமேட்டு எடுத்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ வந்து ஓவர் நைட் ஆயிடுச்சுங்க. அடுத்த நாள் நம்ம இதை எடுத்து ஓப்பன் பண்ணி பார்க்க போகிறோம். நீங்கள் வந்து ஓவர் நைட் வைக்கலைன்னா கூட ஒரு ஃபைவ் ஹவர்ஸ் கூட வச்சுக்கலாம். ஆமாம், ரொம்ப நேரம் வைக்க முடியல, உங்களுக்கு ஒரு அஞ்சு மணி நேரம் மட்டும்தான் முடியுது அப்படின்னா தாராளமாக அஞ்சு மணி நேரம் நீங்கள் இதை மூடி வச்சிடலாம். இப்போ வந்து நம்ம டுவெல் ஹவர்ஸ்க்கு மேலேயே ஆயிடுச்சு. நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஓப்பன் பண்ணிட்டு நம்ம ஹேர்லாம் தான் அப்ளை பண்ண போகிறோம். வாங்க எப்படின்னு பார்க்கலாம். பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. எந்த அளவுக்கு கலர் வந்து நல்லாவே சேஞ்ச் ஆகிருக்கு. எந்த அளவுக்கு ஒரு ஸ்மூத்தாக சாஃப்டாக கன்சிஸ்டன்சியில் வந்திருக்கு பாருங்கள். பாருங்க எப்படி வந்திருக்குன்ட்டு. நீங்கள் செம்பருத்தி பூவை பயன்படுத்தின பயன்படுத்துனீங்கன்னா இந்த மாதிரி தாங்க வரும் கன்சிஸ்டன்சி. எப்படி இருக்குது பாருங்கள், மை மாதிரியே இருக்குது. அது மட்டும் இல்லை, நம்ம இதில் வந்து அவரி பொடியும் சாரி நெல்லிக்காய் பொடியும் கடுக்காய் பொடியும் ஆட் பண்ணியிருக்கோம். உங்கள் முடியை நிரந்தரமாக நல்லா கரு கரு கருன்னு மாற்றி கொடுக்கக்கூடிய தன்மை அதில் நிறையவே இருக்குது. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. எப்படி கையில் வந்து பிடிக்குது பாருங்கள். கரு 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 நல்லா பிடிக்குது. கண்டிப்பாக இதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கொடுக்கும். இதை வந்து எல்லாருமே பயன்படுத்தலாம். நீங்கள் குழந்தைங்களுக்கு, அதாவது எட்டு வயசுக்கு மேலே குழந்தைங்களுக்கு ஹேர் ஃபால் இந்த மாதிரி பிரச்சனைகள் ஏதாவது இருந்ததுன்னா இதை வந்து நீங்கள் ஒரு ஹேர் பேக் மாதிரி நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி ஹேர்லாம் அப்ளை பண்ணி விட்டுட்டு வரலாம். இங்கே பாருங்கள், கையில் எந்த அளவுக்கு பிடிச்சிருக்கு பாருங்கள். நல்லா மை மாதிரியே இருக்குது பார்க்குறதுக்கு. நல்ல ஒரு கலர் கொடுத்துருக்கு, சேஞ்ச் ஆகிருக்கு. உங்களுக்கு பூக்கள் கிடைக்கும் போது இந்த மாதிரி நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள், நல்ல ரிசல்ட் கிடைக்கும். அது மட்டும் இல்லை, இதை வந்து எல்லாருமே பயன்படுத்திக்கலாம். இளநரைகள் உள்ளவங்களாம் இதை ரெகுலராக ஃபாலோ பண்ணிட்டு வந்தாலே உங்கள் முடியெல்லாம் நல்லா கருகருனே மாறிடும், நல்லா கருகருன்னு வளர ஆரம்பிச்சிடும். அவ்வளோ அருமையான ஹேர் டை தான் இன்றைக்கி ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்டை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் ஒரு லைக் ஒன்று போட்டுருங்க friends. Okay friends, thank you, see you, bye. Next வீடியோவில் பார்க்கலாம்.